வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
அட்சய ராசி மிதுனமாக போயிட்டுருக்கேன்னா, இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் லாபத்தில் இருந்த குரு வந்து விரயஸ்தானத்துக்கு வரார். ஸோ தேவையில்லாத விரயங்கள்லாம் இழுத்து விடுவார். ஸோ அதை வந்து சுபவிரயமாக ஆக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ கையிலேயே வந்து ஒரு அஞ்சு பத்து லட்சம் வச்சுருக்காங்கன்னா வச்சுட்டே இருப்பாங்க. ஒருத்தர் கடன் கேட்குறாங்கன்னு எடுத்து கொடுப்பாங்க, அந்த பணம் ரிட்டர்ன் வராது. ஸோ இந்த பீரியடில் வந்து கடன் கொடுக்கக்கூடாது, இவங்க கடன் கொடுக்கக்கூடாது. ஸோ கடன் வாங்கலாம்னா கடன் வாங்கலாம், கடன் கொடுக்க தான் கூடாது. ஸோ இந்த டைம் பீரியடில் எங்கேயாவது இப்போது ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணலான்னு வெளியே போனாங்கன்னா அங்கே பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் பீரியட் தான் இந்த மிதுன ராசிக்கு போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒன் இயர் கேப்பில் வந்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. நெருங்கிய நண்பராக இருந்தாலுமே வந்து கடன் கொடுக்கக்கூடாது. அடுத்து புதுசாக தொழில் துவங்கக்கூடாது. இருக்கிற தொழில் இருக்கிற வேலையிலே வந்து ஓட்டிகிட்டு இருக்கலாம். இல்லை வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், அவங்க மட்டும் தாராளமாக வந்து அப்ளிகேஷன் போட்டு ஃபாரின் ஜாப்க்கு ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கிற அமைப்புங்கிறது இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அடுத்து கடன் சம்மந்தப்பட்ட நிலை அப்படின்னு பார்த்தோன்னா, குரு வந்து கடன் ஸ்தானத்துலேருந்து பார்த்தோன்னா ஏழாம் இடத்துல தான் இருக்கார். ஸோ வாங்கின கடனை உங்களால் கட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி அமைப்பும் இவங்களுக்கு வந்து ஏற்படும். வண்டி வாகனம்லாம் அமோகமாக இருக்குது. புதுசாக வண்டி வாகன சேர்க்கை இது எல்லாமே ஏற்படும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்து குழந்தை பாக்கியம் சம்மந்தப்பட்ட நிலையில் மட்டும் ஒரு சின்ன பிரச்சனை வரும். ஸோ மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு ஒரு சிலருக்கு வந்து அபார்ட் ஆகுறது அந்த மாதிரி நிலை ஒரு டைம் கேப் விட்டு அடுத்தது கண்டினியூ ஆகும். பட் குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்குது ஒன் இயரில்.
பத்தாவது பன்னெண்டாவது பொது தேர்வு எழுதுகிற குழந்தைகளுக்கு கல்வி எப்படி இருக்கும்?
Tenth twelfth public exam board exam எழுதுகிற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கான்சன்ட்ரேஷன் வந்து குறையும். ஸோ கான்சன்ட்ரேஷனோட படிக்க வைக்கிறது பெற்றோர்களோட கடமை தான். ஸோ கண்டிப்பாக வந்து புஷ் பண்ணும், மோட்டிவேட் பண்ண பண்ண தான் இவங்க வந்து படிப்பாங்க. ஸோ படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து சிறப்பான வழிபாடு எதுன்னு பார்த்தோன்னா புத்தக தானம் கொடுக்கலாம். இந்த ஒன் இயர் பீரியடில் வந்து புக்ஸு வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னா நிச்சயம் இவங்களுடைய படிப்பில் வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமண தடை இருக்குமா? திருமண தடை நீங்க என்னென்ன சிறப்பு வழிபாடுகள் இருக்கு?
திருமணம் சம்மந்தப்பட்ட அமைப்புன்னு பார்த்தோன்னா ஏழாம் இடத்துக்குரியவரும் குரு தான். ஸோ பத்தாம் அதிபதியும் குரு, அவர் போய் பன்னெண்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இதனால் என்ன ஆகும்னா உள்ளூர்லேயே மாப்பிள்ளை தேடுறவங்களுக்கு வெளியூரில் வந்து மாப்பிள்ளை வருவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து இந்த டைமில் வந்து ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக வந்து அவங்க உள்ளூர் மாப்பிள்ளையை தேடிட்டு இருந்தாங்கன்னா அதை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாப்பிள்ளை வந்து வெளியூர்லேருந்து தான் வருவார். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள். தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் அடிக்கடி வெளியூர் போயிட்டு வர மாதிரி இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த டைம் பீரியட் நல்லாயிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு.
மற்றபடி புதுசாக எதுவும் துவங்க வேண்டாம்.
இவங்க வந்து ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம், இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயும் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க. இவங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும்?
வருமானம் சம்மந்தப்பட்டது நல்லா இருக்கு, முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். எதனாலனா இந்த இரண்டாம் பாவகத்திலிருந்து பார்த்தோன்னா குரு வந்து பதினொன்றில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக வந்து வருமானம் நல்லா தான் வரும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும்.
இந்த ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் எந்தெந்த ஆலயத்துக்கு போய் வழிபடலாம்?
ஸோ மிதுன ராசி அட்சய ராசியாக போயிட்டுருக்குன்னா சிறப்பு வழிபாடுன்னு பார்த்தோன்னா கோவில் குரு பகவான் வந்து மனைவியோட வீட்டில் இருக்க தலத்துக்கு போகணும். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவிலுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே குரு பகவான் மனைவியோட வீட்டில் இருக்க ஸ்தலம் அது ஒன்று தான். ஸோ அந்த சிவகங்கை மாவட்டத்தில் ஸோ அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வியாழக்கிழமையில நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாங்கன்னா மிக சிறப்பான பலன் வந்து இந்த குரு பெயர்ச்சி டைம் பீரியடில் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த ராசிக்காரர்கள் பண்ண வேண்டிய சிறப்பு பரிகாரங்கள் என்னென்ன?
மிதுன ராசி வந்துட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை ஒருத்தங்களுக்கு தானம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத விரய செலவுகள்லாம் கண்டிப்பாக வந்து கட்டுப்படும். ஸோ அது ஒரு மெயினான விஷயம். ஸோ மஞ்சள் நிறம் இவங்க பயன்படுத்தக்கூடாது. அந்த நிறம் இந்த ஒன் இயர் காலத்துக்கு வந்து கண்டிப்பாக எல்லோ கலர் ட்ரெஸ் போடுறதை தவிர்க்கணும். அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை வந்து இவங்க தானமாக கொடுக்கணுமே தவிர அதிகம் பயன்படுத்த வேண்டாம். ஸோ இவங்க வந்து அடிக்கடி யூஸ் பண்ண வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்லாயிருக்கும். பொருளாதார ரீதியாகவும் நல்லாயிருக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் அப்படிங்கிறதும் உண்டாகும்.
இவர்களுக்கு வந்து வெ- வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புண்டா?
நிச்சயமாக தாராளமாக வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு கிடைக்கும், வெளிநாட்டு வேலை கிடைக்கும்.